கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். சோதோமுக்கு வந்த தூதர்கள் எத்தனை பேர்? 2 தூதர்கள். தூதர்கள் சோதோமுக்கு வந்தபோது லோத்து எங்கே இருந்தான்? லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். லோத்து சோதோமின் மனுஷர்களிடம் தூதருக்கு பதிலாக எதை தருவேன் என்றான்? புருஷரை அறியாத தன் 2 குமாரத்திகளை. கர்த்தர் சோதோம் கொமோராவை எப்படி அழித்தார்? கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி பட்டணங்களின் எல்லா குடிகளையும் அழித்து போட்டார். யார் நிமித்தம் தேவன் அழிவின் நடுவிலிருந்து லோத்தை தப்பிக்கும்படி அனுப்பிவிட்டார்? ஆபிரகாமின் நிமித்தம். பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனது யார்? லோத்தின் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள். மோவாப் மற்றும் பென்னமியின் தகப்பன் யார்? லோத்து. சோவாரிலே குடியிருக்க பயந்து லோத்து எங்கே குடியிருந்தான்? லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து மலையிலே குடியிருந்தான். மோவாபியருக்கு தகப்பன் யார்?
லோத்தின் மூத்த குமாரத்தியின் குமாரன் மோவாப் இந்நாள் வரைக்கும் இருக்கிற மோவாபியருக்கு தகப்பன். அம்மோன் புத்திரரின் தகப்பன் யார்? லோத்தின் இளைய குமாரத்தியின் குமாரன் பென்னம்மி அம்மோன் புத்திரரின் தகப்பன். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.